பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் பேண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். பேண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். உயரம் 38.25, இடுப்பு 40, சீட்டு 42.5, அடிங்கால் 27.75, 16.5, 21.5, 27.5, சீட்டு 21.5, ஃப்ளீட் 2, கிராஸ் பாயிண்ட்டு, கட் பாயிண்ட்டு, 1.75 inch belt loop. இதுக்கு நம்ம வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். உயரம் வந்து 38.25, ஒரு கோடு போட்டுங்க. உயரம் 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிங்க. 38.25லாம் 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி 37.25 வைக்கிறேன். அடிங்கால் எவ்வளோ? 27.25, 27.25 இன்ச்சு வைக்கிறேன். 27.25ல் பாதி 13.5, 13.5 மேலே 10. இது பொந்தில் இறக்கம், இது முட்டியோட அளவு, இது பாட்டம் எண்டு. 2 இன்ச்சு பட்டி மடிக்கிறதுக்காக. இப்போ சீட்டோட அளவை கண்டுபிடிக்க. சீட்டு 42.5, 1.75 வச்சுக்கோங்க. 10.75, 42.5, 10.5 ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி தையலுக்காக வச்சுங்க. 12.75, 12.75ல் பாதி 1, 6.25 ஒரு புள்ளி வச்சுட்டேன். 4.5 வச்சுட்டேன். 8, இங்கே 8. ஃப்ளீட்டுக்காக கால் இன்ச்சு நவுத்திக்கோங்க. 8. சென்டர் கண்டுபிடிச்சிருங்க. சென்டர் கண்டுபிடிச்சி கரெக்டாக சென்டர் ஒரு கோடு போட்டுங்க. சென்டர் கோடு போட்டோம். பாட்டம் 16.5, 8.25, இங்கிட்டு கால் இன்ச்சு இங்கிட்டு கால் இன்ச்சு சேர்த்துங்க. 8.75 வச்சுட்டேன். முட்டி 21.5, 5.75, இங்கிட்டு 6 இங்கிட்டு 6 வைங்க. கால் கால் இன்ச்சு சேர்த்துங்க.
அஞ்சரை அஞ்சரை சேர்த்துங்க. அஞ்சரை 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 11. ஓகே, எல்லாமே பண்ணிட்டோம். கால் கால் இன்ச்சு தையலுக்காக மட்டும் சேர்த்துங்க. நேராக இங்கேருந்து ஸ்கேல் நேராக ஸ்கேல் ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் போட்டுங்க. 42 இன்ச்சு பாடிக்குள்ளே சீட்டுக்குள்ளே பேண்ட் வெட்டிகிட்டு இருக்கோம். கீழே இந்த ஸ்கேல் போட்டோம். இங்கே வரும்போது இந்த ஸ்கேல் போட்டுங்க. நேராக கோடு போட்டுங்க. இப்போ 40 இன்ச்சு இடுப்பு, 10 ப்ளஸ் ஒரு முக்கால், 10.5 வச்சுக்கோங்க. ஃப்ளீட் 2, ஃப்ளீட் 2 நாள் 2.5 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கோங்க. 10 வச்சுட்டு 2.5 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கோங்க. 10 ப்ளஸ் 2.5 12.5 இன்ச்சு இடுப்பு. 2.5 இன்ச்சு வந்து ஃப்ளீட்டுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம். இப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து 10 ப்ளஸ் 2.5 வச்சுட்டோம். இப்போ எல்லாமே வரைஞ்சிட்டோம். இப்போ வெட்டும் பயிற்சிக்குள்ளே போகிறோம். இடுப்பை கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் வெட்டிட வேண்டியதான். இங்கே ஒரு கால் இஞ்சி பெண்டு பண்ணிடுங்க. இடுப்பு வந்து கீழே இறக்கி விட்ருங்க. கீழே இறக்கி விட்ருங்க. ஃப்ரண்ட்டு இறங்கியிருந்தால் தான் பேண்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இறக்கி விட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டினதை பார்த்துட்டீங்க. இப்போ பேக் வெட்ட போகிறோம்.
ஃப்ரண்ட்டு வந்து தனியாக வெட்டி எடுத்துட்டோம். இப்போ பேக்கை அப்படியே போட்டு வெட்ட போகிறோம். பேக் அப்படியே திருப்பி போட்டு இந்த பக்கம் உள்ளே போட்டுங்க. இந்த பக்கம் ஒட்டிக்கங்க. இங்கே முக்கால் இன்ச்சு கோடை வச்சுங்க. இங்கே முக்கால் இன்ச்சு கோடை வச்சுட்டு நேராக ஒரு கோடு போட்டுங்க. இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுங்க. பேண்ட் விட்டு ரொம்ப ஈஸி. இங்கே எவ்வளோ வச்சிங்க பாருங்கள், 1.75 வச்சிங்களா? இங்கே 2 வச்சுக்கோங்க. 2 40 இன்ச்சு இடுப்பு, 10 1.25க்கு வச்சுட்டேன். இப்போ தொடலூசி 27.5. இங்கே ஒரு பெண்டு கொடுத்துக்கோங்க. இங்கே அழகாக ஒரு இந்த அளவுக்கு வச்சுட்டு இங்கே ஒரு பெண்டு கொடுத்துங்க. சீட்டு 21.5. 21.5 வச்சுட்டோம். இடுப்பு பார்க்கணும். இடுப்பு இன்னொரு வாட்டி பார்த்துங்க. 40 வச்சுட்டோம்.
இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 20.5 இருக்குது. இதோட ஒரு இன்ச்சு கூட வச்சுங்க, 21.5 வச்சுங்க. இதோட ஒரு இன்ச்சு மேலே கூட வச்சுக்கிட்டா சிறப்பாக இருக்கும். பேக்கு வரைஞ்சிட்டோம். பேக் வெட்ட போகிறேன். இந்த இடத்துல பெண்டு, இந்த பெண்டு பிரகாரம் உள்ளே வெட்டுங்க. அளவு வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா தெரியும். 40, 42, 40னா 20.5 வேணும். 20.5 கரெக்டாக இருக்கு பாருங்க. இந்த பக்கம் இப்படி கிராஸாக பிடிச்சா கரெக்டாக இருக்கணும். அது மாதிரி இந்த சென்ட்ரு கரெக்டாக இருக்கணும். இந்த சென்டரும் பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த சென்ட்ரு பிடிச்சோம்னா கரெக்டாக வந்து 16, 16ல் பாதி 8. இப்படி பிடிச்சி பார்த்தோம்னா கரெக்டாக அந்த சென்ட்ரு போய் கரெக்டாக இதில் உட்காரணும். உட்காந்தா ஓகேன்னு அர்த்தம். கட் பாயிண்ட் ஓகே ஓகே வரைய போகிறேன். 10.5, 10.5 பாதி 5.5. கட் பாயிண்ட்டு 3.5 இன்ச்சு இறக்கிக்கிறேன். 3.5 இன்ச்சு இறக்கிட்டு 5 இன்ச்சு கட் பாயிண்ட்டு, 5.5 இன்ச்சு கட் பாயிண்ட் வைக்கிறோம்.
இத்தனை ஃப்ரீயாக கிடக்கு குருவிய.
கட் பாயிட்டு வரைஞ்சிட்டோம். அடுத்து கிராஸ் பாயிண்ட்டு, இங்கே கிராஸ் பாயிண்ட்டும் வச்சுட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளீட்டு,
இல்லையே, இருந்தா கூட அடிச்சிருக்குமே. அங்கதான் வீடு எங்க?
ரெண்டு ஃப்ளீட்டு வச்சு ஃப்ரண்ட்டு வெட்டியிருக்கோம். ரெண்டு ஃப்ளீட்டு கிராஸ் பாயிண்ட்டு, பேக்கில் வந்து கட் பாயிண்ட் வச்சு இந்த ரவுண்டு தான் முக்கியம். ரவுண்டு வந்து இவ்வளோ அழகாக நீங்கள் ரவுண்டு பண்ணிங்கன்னா தான் சிறப்பாக. 20.5 இதோட அளவு பாருங்கள், 40ல் பாதி 5, 5 இன்ச்சு கரெக்டாக வந்து 40 நாலாக பிரித்தா 10, 10ல் பாதி 5 கரெக்டாக வரணும். இப்போ பாருங்கள், இழுத்தா வந்து கரெக்டாக இசியும். பேக்கில் எவ்வளோ கிராஸ் பண்ணுறீங்களோ பேண்ட் வந்து பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்கும். இது மாதிரி வெட்டி பாருங்கள், நிச்சயமாக வெட்டியாளருக்கு உதவியாக இருக்கும். இது 42 இன்ச்சு பாடிக்குள்ள சீட்டுக்குள்ளது நம்ம வெட்டியிருக்கோம். இதே மாதிரி வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். வாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் தெரிவிங்க. வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.